வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி இப்ப பாத்துலாங்க மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க அதாவது உச்ச சூரியன் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார் மே பதினைந்தாம் தேதி ரிஷபத்துக்கு பயிற்சியாகி செல்வார் அதே போல புதன் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பயிற்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார் அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க மே தேதி குரு பயிற்சிங்க அதாவது ரிஷபத்துல இருந்து மீனத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகிறார் மே பதினைந்தாம் தேதி அதுக்கடுத்து கழகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வா வந்து நீச்சம் பெற்ற தமிழா இருக்க போறார் அதுக்கடுத்து ராகு கேது ராகு மீனத்துல கேது கண்ணில மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி அதாவது கும்பத்துக்கு ராகு போறார் சிம்மத்துக்கு கேது போறார் அதே மாதிரி மீனத்துல சுக்கரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தமிழை இறக்க போறார் கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கரனோட சேர்ந்து இருக்கப் போறார் ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்தோட கிரகநிலைங்க சிம்ம ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சிம்ம ராசி கால புருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க இதுல மகன் நட்சத்திரம் சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரமாக வரும் மகத்தின் அதிபதி யாருன்னு பார்க்கும்போது கேது சரிங்களா கேது வந்து இந்த மாதம் முழுக்க அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் ராசியிலயும் சந்தரிக்க போடுங்க பொதுவாக கேது வந்து சிம்மத்துக்குள்ள நுழைறது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி சொல்லுவேன் அதாவது தனிமையை நீங்க அதிகமா வந்து விரும்ப போறீங்க அப்படின்னு சொல்லலாம் சிம்மத்துல பிறந்தவங்க மெல்ல மெல்ல உங்களோட வாழ்க்கையில சரிங்களா காரணம் கேது வந்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதன் மீதெல்லாம் அதிகமான ஒரு பற்று வைத்திருக்கிறோமோ எதன் மீதெல்லாம் அதிகமான ஒரு ஆசையை வைத்திருக்கிறோமோ எதெல்லாம் நம்ம அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது எல்லோத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிவை ஒரு விளக்கத்தை வந்து கேது வந்து கொடுக்கும் சரிங்களா அதாவது இந்த உலகத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொய் எல்லாமே வந்து மாயை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் அனுபவத்தின் மூலமாக கட்டுக் கொடுக்கின்ற ஒரு கிரகம் கேது சரிங்களா நீங்க கேதுவை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில நீங்க ரொம்ப நல்லாவே வர முடியும் இல்லையா கேதுனாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறக்கை கருகின்ற கிரகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க ஆனா உண்மை அது கிடையாதுங்க அதாவது இந்த உலகத்துல எல்லாமே மாயை எல்லாமே சா அதாவது எல்லாம் மாயா எல்லாம் சாயான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரிதான் உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உண்மையை வந்து புரிய வைக்கின்ற தான் இந்த கேது அது மட்டும் இல்லாம பத்திரமூன்றது கேது ராசிக்குள்ள வர்றதுனால எதன் மீதும் அதிகமான பற்று அதாவது யார் மேலேயும் அதிகமான அதாவது அளவு கடந்த பாசமும் அதிகமான ஈடுபாட்டையும் வந்து வைக்காதீங்க சரிங்களா எது எல்லாத்துக்கும் ஒரு அளவோட இருந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது பிரிவும் வராது சரிங்களா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும் அதாவது நீங்க கணவனா இருந்தீங்கன்னா மனைவி மேலையும் அல்லது குழந்தைகள் மேலையும் அதிகமான பற்று அதிகமான பாசம் வைத்துக் கொள்ளாதீங்க கொஞ்சம் அளவோட அந்த பாசத்தை வைத்துக் கொள்ளுங்க அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட அளவோட இருந்துகிட்டா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஃபேமிலி லைஃப்ல வரவே வராதுங்க அதே மாதிரி வேலை பாத்தீங்கன்னா எல்லோரும் சட்ட வீட்டுல கிட்ட கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் எல்லாரையும் நம்பியும் இவங்கள பத்தி அதாவது ஒரு உங்களுக்கு ஒருத்தங்க பிடிக்காத ஒருத்தருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்கள பத்தி கிட்ட நீங்க சொல்லும் போது அவங்க வந்து அதை போய் அவங்க கிட்ட சொல்றதுக்கு சொல்லி அதனால ஒரு பிரச்சனை ஏற்படுறது சோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை நீங்க மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமா கேது வந்து பண்ணி கொடுப்பேன் அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு பிடிக்காத ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இருக்கான ரெகனேஷனே கிடைக்காது காரணம் அஷ்டமர் சனியை ஆரம்பிக்குதுங்க மகத்துல பிறந்தவங்களுக்கு அதே மாதிரி ஜென்ம கேதுவும் வருது சோ அதனாலதான் நான் அழுத்தி நான் சொல்றேன் இந்த இடத்த அப்போ ஆஹ் நல்லா கேட்டீங்க சிம்மத்துல பிறந்தவங்க நான் இந்த பதிவு நீங்க ஒரு ஓராண்டு கழுத்து நீங்க பார்த்தாலும் கண்டிப்பா உனக்கு வந்து புரிய வரும் நான் ஏன் இதை சொல்றேன்னு சொல்லிட்டேன் அது மட்டும் இல்லாம இந்த மாத்திரைய முதல் பகுதியில பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல சூரியன் உச்சமா இருக்கார் ராசி அதிபதி வலுவா இருக்கிறதுனால எந்த ஒரு சூழலையும் சமாளிப்பீங்க சரிங்களா ஜெயிச்சு காமிப்பீங்க அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில செலவுகள் சார்ந்த விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விரயங்களை கொடுக்கும் ஏன்னா பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துல மறைந்து நீசமா இருக்கனால தந்தையின் மூலமாக ஒரு சில பண விரயங்கள் செலவுகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் உண்டு இரண்டாவது அரசு அரசு சார்ந்த வழியில ஒரு சில முன்னேற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும் குறிப்பா அரசு வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த முயற்சியில வெற்றியை கொடுக்கும் அதே மாதிரி வேலை ரீதியாக துறை ரீதியாக ஒரு முன்னேற்றம் அது பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மெல்ல மெல்ல கிடைக்க போது சிம்மத்துல பிறந்த உழச்சியே காரணம் ராசிக்கு ஐந்தாவதுன்னு சொல்லப்படக்கூடிய குரு லாபத்துல உட்காந்து ஐந்தாம் இடத்தை பார்த்தா இருக்கும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க பினான்சியலா கண்டிப்பா அவளுக்கு ஸ்டேபிளாவே இருப்பீங்க அவளுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் குறிப்பா சுய தொழில் செய்து அங்க செய்கின்ற தொழில அவளுக்கு வருமானம் லாபம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் அதனால பெருசா வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் சார்ந்த விஷயத்த பத்தி பெருசா நீங்க கவலை கொள்ள தேவையில்லை ஆனா தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் தந்தைக்காக சில செலவுகள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீங்க தந்தையால் ஒரு சில விரயங்கள் தந்தை வழி சார்ந்த உறவுகளால் ஒரு சில பண விரயங்களை கண்டிப்பாக சந்திப்பீங்க இரண்டாவது இந்த மாதம் சூரியன் வலுவா கண்டிப்பா எல்லாத்தையும் சாதித்து காமிப்பீங்க அதற்கடுத்து குரு வலுவார்கறனால நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும் இந்த சனி கேது இரண்டுமே நல்லா இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் ஆனா குருவும் சரி ராகுவும் சரி ஒரு பக்க நம்ம அமைப்புல அவங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லாம் குறிப்பா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் திருமண வாழ்க்கை சில சில கருத்து ஏற்பாடுகள் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டாலும் கூட பெரிதளவுக்கு பிரிவுகளை கொடுக்காது அதே மாதிரி வாழ்க்கை துணையார் மூலமாக நிறைய உதவிகள் தற்போது உங்களுக்கு கிடைக்கும் லைஃப் பார்ட்னர் ஒரு சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம வேலை தேடுறவங்களுக்கு அது வேலை இல்லாம எனக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு வேலையை வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க ஏதோ ஒரு வேலை கண்டிப்பா கிடைச்சிடும் சரிங்களா அதனால வந்து இப்போதைக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸா பயன்படுத்திக்கிங்க வீணடிக்க வேண்டாம் ரெண்டாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஏதாச்சும் இருக்குன்னா கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க வெற்றி பெறவும் முடியும் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி